வணக்கம், Anitha village life. Hi friends, வாங்க இன்றைக்கி வாழைப்பூவில் எப்படி பஜ்ஜி சுடுறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே வாழைக்காயில் மட்டும்தான் பஜ்ஜி, இல்லைன்னா வெங்காயத்தில் செஞ்சு கொடுப்போம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக வாழைப்பூவில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு 2 வாழைப்பூ எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வாழைப்பூ எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே அந்த தோலை எடுத்துகிட்டு இந்த பூவை உள்ளங்கையில் வச்சு இப்படி ஆட்டினோம்னா அந்த காம்பு வந்துடும். அதில் பாருங்கள், ஒரு வெள்ளையாக ஒரு இது மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். அது ரெண்டையும் எடுத்துடணும். வெள்ளையாக ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டோம்னா தான் நல்லது. அது வந்து ஜீரணம் ஆகாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் 400 கிராம் அளவுக்கு நான் கடல மாவு சேர்த்திக்கிட்டேன். அது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கிட்டேன். தேவையான காரத்துக்கு அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோடாப்பும் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது நல்லா ஜீரணத்துக்கு உதவும், அதுக்கோசரம் அதை சேர்த்திக்கிறது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ வாழைப்பூவை சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன், நல்லா அலசி வச்சுக்கணும். இப்போ அந்த மாவில் வாழைப்பூவை சேர்த்திக்கலாம். வாழைப்பூவை அதில் சேர்த்தி நல்லா பெரட்டி மட்டும் விடணும், கசகசன்னு பிணையக்கூடாது. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் அந்த பூவை தனித்தனியாக சேர்த்திக்கணும். ஒட்டுக்கா அள்ளி போட்டோம்னா அது கசகசன்னு ஆயிரும். இந்த மாதிரி தனித்தனியாக சேர்த்திட்டா தான் பஜ்ஜி அழகாக வரும். இப்போ பாருங்கள், அருமையான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் வாழைப்பூவில் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.